Thirumanthiram, ஆஹ் thiruarutpaa, இதெல்லாம் படிச்சீங்கன்னா பிரயோஜனம், அதெல்லாம் படிச்சிருக்க சரி என்ன என்ன அதனால என்ன இப்போ அப்படின்னு கேட்பாங்க. ஆனா இதுவே வந்து நீங்க அதர் டைமென்ஷன், அதாவது அதர் இது வந்து சிமுலேஷன், அந்த டைமென்ஷன் அந்த ரியாலிட்டிக்குள்ள போனீங்கன்னா, அங்க இருக்கிற அந்த வேர்ல்டு டைமென்ஷனுக்குள்ள எல்லாம் போனீங்கன்னா, நான் நீங்க thirumanthiram இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா உங்களுடைய வேல்யூவே வேற. ஐயோ உங்களுக்கு அதெல்லாம் தெரியுமா, அப்படியா, எப்படி, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் அங்கெல்லாம் இந்த சிலபஸே அங்க அவைலபிளா இருக்காது. அங்கெல்லாம் இங்க அந்த ஆகமெல்லாம் அங்க கிடைக்காது. அது படிக்கணும்னா அப்ப பூமிக்கு வா, பிறவி எடு அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அப்ப தெரிஞ்சுக்கோங்க, இங்க நம்ம கிடைச்சிருக்குன்னா அவ்வளவு வேல்யூவேஷனான ஒண்ணு இருக்கு. சோ அதை நம்ம பயன்படுத்திக்கிட்டோம்னா அங்க போகும்போது நமக்கு பேரின்ப வாழ்வுல பெரிய மதிப்பு இருக்கு, நமக்கு கிடைக்கும். பேரின்ப பர உலக வாழ்வை வந்து நம்ம இறந்து அடைய போறதே இல்லை. அதை தயவு செய்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இருக்கிற இந்த இதுல இருந்து இகத்தேவே பரத்தை பெறப்போகிறோம்.